இல்லை, rajinikanth அவர்கள் இந்த காக்கா கழுகு கதையை சொல்ல போய் தான் ரஜினி ரசிகர்களுக்கும் vijay ரசிகர்களுக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டுச்சு. அது காரணமே rajinikanth அவர்கள் தான். அதை வந்து அந்த மேடையில் பேசாமல் அவர் தவிர்த்துருக்கலாம். அவருக்கு நல்லாவே தெரியும், நம்ம பேசினா அது வந்து ஒரு இஷ்யூ ஆகும், ஒரு கண்டென்ட்டாக மாறுங்கிறது தெரியும். தெரிஞ்சு தான் rajinikanth அவர்கள் அப்படி பேசினார் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நான் நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அதுக்கு நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லாதீங்க, காரணம் முதல்ல vijay அவர்கள் தான். Vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் அதாவது rajinikanth அவர்களை வச்சுக்கிட்டு ஒரு மேடையில் சரத்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா vijay தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு வந்து பேசினார். அப்போ அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கணும் vijay அவர்கள். அவர் அதே மேடையில் இருந்துச்சு இல்லை சூப்பர் ஸ்டார் தான் rajinikanth அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவர் சொல்லலை, அதனால தான் அங்கே பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருந்தார். நான் சொல்கிறேன் அவருக்கு, எங்க ஒவ்வொருத்தருடைய கருத்துக்கிறது ஒவ்வொரு மாதிரி. சில பேருக்கு ஒருத்தர் பிடிக்கும், சில பேருக்கு ஒருத்தர் பிடிக்கும். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்குங்கிறத அவங்க தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க இருக்காண்டி அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் அவங்களுடைய கருத்தை நம்ம எடுத்துக்க முடியாதுல்ல. தளபதி vijay அவர்கள் எப்படி அந்த கருத்துக்கு வந்து பொறுப்பாக முடியும்? சரத்குமார் அவர்கள் அடுத்த சூப்பர் ஸ்டார் vijay அப்படின்னு சொன்னால் அது வந்து சரத்குமார் அவருடைய ஒரு கருத்து. அதுக்கு நீங்கள் கேள்வி கேட்கறதா இருந்தால் சரத்குமார் அவர்கள் தான் கேள்வி கேட்டுக்கணும் ரஜினி ரசிகர்கள். அதை விட்டுட்டு vijay அவர்களை பற்றி ஏன் வந்து நோண்டணும்னு கேட்குறேன். Vijay அவர்கள் எந்த இடத்துலையாவது அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் அப்படின்னு சொன்னாரா? சொன்னதே கிடையாது. அவர் எந்த இடத்துலையும் அப்படி சொன்னதே கிடையாது. எல்லா இடத்துலையுமே rajinikanth அவர்கள் ஒரு மதிப்பாக உயர்வாக தான் பார்த்துட்டு இருந்தார். ஆனால் தேவையில்லாமல் ஒரு ஜெலசஸ் காரணமாக தான் rajinikanth அவர்கள் அப்படி வந்து அந்த இடத்துல சொன்னார். நல்லா புரிஞ்சுக்கிடணும். அதாவது rajinikanth அவர்கள் ஆரம்பத்தில் vijay அவர்கள் எந்த இடத்துலையுமே அவர் விமர்சனம் பண்ண கிடையாது. rajinikanth அவர்களுமே எப்போ வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் அடுத்த அரசியல்வாதியாக ஒரு அரசியலுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சாரோ அன்னையிலிருந்து தான் rajinikanth அவருடைய பேச்சில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி விகடன் ஒரு அவார்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதில் கூட அதாவது rajinikanth அவர்களுக்கு vijay அவர்கள் அவார்டு கொடுக்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சி. Vijay அவர்கள் rajinikanth அவர்களுக்கு அவார்டு கொடுக்க போகும்போது அவர் சொல்லுவார், அதாவது சாருக்கு வந்து சார் வந்துட்டு என் கையால் அவார்டு வாங்குன்னு நினச்சதுக்கு அவருடைய பெருந்தன்மை தான் காரணம், அந்த ஒத்துக்கிட்டதுக்கு நான் அவருக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி vijay அவர்கள் சொல்லியிருப்பார். ஏன்னா vijay அவர்களை விட உயர்ந்த இடத்துல இருக்கவர் தான் rajinikanth அவர்கள் சினிமா ஃபீல்டை பொறுத்த வரைக்கும். அதனால அந்த இடத்துல அவ்வளோ பணிவாக தான் vijay அவர்கள் பேசியிருப்பார். என் கையால் அவார்டு வாங்கினதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு சாரோட பெருந்தன்மைக்கு நன்றி அப்படின்னு பேசியிருப்பார். நல்லா பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ பார்த்தவங்களாம் தெரியும். ஸோ அப்படி எல்லா இடத்துலையுமே rajinikanth அவர்களை ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு தான் பார்த்தாரு vijay அவர்கள். ஆனால் rajinikanth அவர்கள் தான் அந்த காக்கா கழுகு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை யூஸ் பண்ணி அதை வந்து பெரிய ஒரு ட்ரோல் கண்டென்ட் ஆகி அதுக்கப்புறம் ரெண்டு ரசிகர்களும் மாறி மாறி. இப்போ நீ இவ்வளோக்குள்ளே கேட்குறீங்கல்ல, இந்த நண்பர் ஒருத்தர் கேட்டாங்களா ஏன் வந்து vijay அவர்கள் அந்த இடத்துல வந்து சொல்லலை அப்படின்ட்டு. நான் கேட்குறேன், எந்த இடத்துலையாவது ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு பொதுப்படையாக பேசுகிற எந்த ஒரு பே பேட்டியாகட்டும் ஒரு இன்டர்வியூ ஆகட்டும் எதுலையாவது தளபதியோட ரசிகர்கள் எந்த இடத்துல rajinikanth அவர்களை ரொம்ப தரைக்குறவாக விமர்சனம் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? யாருமே பேச மாட்டாங்க. அதாவது தரைக்குறவாக யாருமே பேச மாட்டாங்க. ஆனால் அதே இது இங்கே rajinikanth ரசிகர்னு சொல்லிட்டு ஒருத்தன் சத்யன் ராமசாமி எவ்வளோக்குள்ள தற்கொலைத்தனமாக vijay அவர்களை எவ்வளோக்குள்ள தரைக்குறவாக விமர்சிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல rajinikanth அவர்கள் அந்த அதாவது அவருடைய ரசிகர்னு சொல்லிட்டு சத்யன் ராமசாமி அப்படிங்கிற ஒருத்தன் தற்கொலைத்தனமாக தளபதி vijay அவர்களை விமர்சனம் பண்ணும்போது கூப்பிட்டு கண்டிச்சிருக்குமா இல்லையா? அவர் கண்டிச்ச மாதிரி தெரியல. தொடர்ந்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அவனுக்கெல்லாம் நம்ம வந்து பதிலடி கொடுக்க எங்களுக்கு தெரியாமல் கிடையாது. போகிற பக்கத்தில் அடிச்சு போயிட்டே இருப்போம். நம்மளாம் மீடியாவில் உட்காந்து பேசணும்னா அவன்லாம் எனக்கு ஒரு ஆளே கிடையாது, அடிச்சுட்டு போயிடுவான். எதுக்காண்டி நான் பேசுகிறேன் அப்படின்னா தளபதி அவர்கள் அதை விரும்ப மாட்டார். அது மட்டும் இல்லை, இந்த ரசிகர்களுக்கு அடிச்சுக்கிறாங்களா படத்துக்காண்டி, ஓன் படம் பெருசா ஏன் படம் பெருசா ஏன் அதுக்கெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணுறதுக்கு உண்டான ஆள் கிடையாது நான். ஸோ அதனால தான் நான் அதுக்கெல்லாம் வந்து தலையிடலை. இப்போ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னா அவருடைய அரசியலை நான் வந்து வரவேற்கிறேன். தளபதி விஜயோடைய அரசியலுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ அந்த அரசியலை எதுக்கிறவங்க யாராக இருந்தாலும் அதுக்கு தான் நான் கருத்து ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்துட்ருக்கேன். ஸோ மொதல் அதில் புரிஞ்சுக்கிடணும் சார். வேர்ல்டு லெவலில் சூப்பர் ஸ்டார்னா அது rajinikanth அவர்கள் மட்டும் தான். அதில் எனக்கு எந்த ஒரு மாற்றுக்கருத்தும் கிடையாது. தளபதி vijay அவர்களுக்கும் அதில் மாற்றுக்கருத்து இருக்காது. ஆனால் ஒன்றே ஒன்று, மக்கள்கிட்ட ஒரு தலைவன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா தளபதி vijay அவர்கள் தான். அதாவது ஸ்டாருங்கிறத தாண்டியும் மக்கள் மனசில் இடம் பிடிச்சது rajinikanth அவர்களை விடையும் தளபதி vijay அவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை நான் முன் வச்சேன். அதுக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, என்ன நீங்கள் சொல்ல வரீங்க, அரசியலுக்கு வராதானே சொல்ல வருவீங்க, அரசியலுக்கு அவர் வரும்போது மட்டும் தமிழன் தானே நீங்கள் அரசியலுக்கு வரணும், தமிழன் தான் ஆட்சியாளர் தானே நீங்கள் பொங்கிட்டு வந்தீங்க, இப்போ மட்டும் எதுக்கு கேள்வி கேட்க வரீங்க, அதனால தான் rajinikanth அவர்கள் அரசியலுக்குள்ள வரல அப்படின்னு ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார். நான் அவரு சொல்கிறேன், rajinikanth அவர்கள் வராத காரணம் அது கிடையாது. ஸோ அப்படி நீங்கள் நினச்சிருந்தா கூட நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியது யார் தெரியுமா? சீமான் அவர்கள் தான் நீங்கள் கேள்வி கேட்டுக்கணும். சீமான் அவர்கள் தான் அவர் வரும்போது முழுமையாக எதிர்த்தார். நீங்கள் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்காக பொங்கிட்டு வர இவ்வளோ கோடி ரசிகர்கள் இருக்கும், நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம் சொன்னீங்களா, நீங்கள் சீமான் அவர்களெல்லாம் கேள்வி கேட்டுக்கணும், எதிர்த்துருக்கணும். முடியல உங்களால். நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் அரசியலுக்கு வரும்போது நீங்கள் எதிர்த்துட்டு நிற்கீங்க. இல்லை என்ன ஒரு நியாயம் இருக்குன்னு கேட்குறேன், எனக்கு புரியலை. ஏன்னா தளபதி vijay அவர்களாம் rajinikanth அவர்கள் அரசியலுக்கு வரும்போது வர வேண்டாம்னு சொன்னார். rajinikanth அவர்கள் வராத காரணம் அவருக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பயம், ஒரு தோல்வி, ஒரு அரசியல் வந்து தோற்றக்கூடாது, சிவாஜி அவர்களே அரசியல் வந்து தோத்துட்டாரு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மாசோட இருக்கும், ஸோ கடைசி வரைக்கும் அப்படியே ஒரு புகழோடய இருந்துட்டு போயிடும், நம்ம தோல்விங்கிறது நம்ம வாழ்க்கையில் வரக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டே வாரேன் வரல வாரேன் வரேன்னு சொல்லி கடைசியில் வராமல் போயிட்டார். புரியுதா? ஸோ அதுதான் உண்மை, அதை வந்து ஒத்துக்கிடணும். மற்றபடி வேற எந்த காரணத்துக்கான rajinikanth அவர்கள் வராமல் போகலை, புரிஞ்சுக்கிடுங்க. ஸோ இப்போ எதுக்கு நாங்கள் தளபதி vijay அவர்களுக்கு அப்படி அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா, தளபதி அவர்களும் அவர் வந்து ஏன் படம் நடிச்சாரு சம்பாதிச்சாரு அப்படின்ட்டு மற்றவங்க மாதிரி போகாமல் நம்மளை தூக்கி வச்சு அழகு பார்த்த மக்களுக்கு நாம் ஏதாவது ஒன்று பண்ணணும். ஏன்னா அவர் இருக்கிறாத பணமாக, அவர்கிட்ட இல்லாத புகழா, அவர் இப்போ நினச்சா கூட படத்தை படம் நடிச்சுட்டு அவர் பாட்டில் ஃபாரினில் போயிட்டு அவர் பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு சந்தோஷம் வந்துட்டு எப்படினாலும் போகலாம். அப்படி போகலை. ஸோ இந்த அரசியலில் வந்தால் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு தெரியும், எவ்வளோ எதிர்ப்புகள் வரும் தெரியும், எவ்வளோ பேர் நமக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற எல்லாம் தெரிஞ்சும் தமிழ்நாட்டுக்காரன், நான் தமிழ் மண்ணோட மகன், நான் வாரேன் அப்படின்ட்டு நான் அந்த நாட்டை நான் ஆள்றதுக்கு எனக்கு தகுதி இருக்குது, எனக்கு இல்லாத உரிமையான்னு சொல்லிட்டு வாரார்ல உரிமையோட அந்த களத்தில் இறங்குற தில்லு தென் துணிச்சல் தெம்பு திராணிக்கு தான் நம்ம அவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருமே உட்காந்து பேசுகிற மாதிரி வெற்றியோ தோல்வியோ அது எல்லாருக்குமே வரும், அது வந்து பிரச்சனையே கிடையாது. களத்தில் தைரியமாக இறங்கணும், அந்த துணிச்சல் வேணும், அதுக்கு தான் நம்ம அவரை சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் அரசியலுக்குள்ள ஃபுல்லாக நுழைஞ்சதுக்கப்புறம், அவர் மாநாட்டுக்கு அப்புறம் அவருடைய கொள்கைகள் கோட்பாடுகள் அவர் பண்ணுற அரசியல் அதெல்லாம் விமர்சனம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆனால் ஒருத்தர் உள்ளே வரும்போதே நாங்கள் வந்து குறை சொல்ல வந்துடுவோம், நாங்கள் வந்து வர விடாமல் தவிர்ப்போம், அதுக்கு எதிராக ஒன்று இப்போவே பார்த்தீங்கல்ல, அவர் இன்னும் மாநாடு நடத்தலை, இன்னும் கட்சி கொள்கையிலே அறிவிக்கல, அதுக்குள்ளேயே எங்கே தப்பு நடந்தாலும் அது தமிழை வச்சுக்கிறதுடைய கட்சிக்காரங்க தான் பண்ணாங்கன்னு சொல்லி புதுசு புதுசாக புரளி வருது. ஸோ இப்படி நீங்கள் பயப்படும் போது, அது இந்த அளவுக்கு எதிர்ப்பு கிளம்பும் போது அப்போ அவருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணவே மாட்டோமா?
அதுக்கு தான் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்சால் நான் யாரெல்லாம் சொல்கிறேன், ஒரு கொள்கை ரீதியாக, கோட்பாடு ரீதியாக, கருத்து ரீதியாக நீங்கள் வந்து மோதுங்க. தமிழை வச்சு காலத்துக்கூடிய தளபதி Vijay அவர்களையும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதிலடி கொடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவு இல்லாமல் தற்கொலைத்தனமாக பேசியிருந்தா இப்போ வேறு பொழப்பு இருந்தால் பாருங்க, அப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ கூட நம்மகிட்ட டீசெண்டாக கருத்து பதிவிட்ட அந்த நண்பருக்காண்டி தான் நான் இந்த பதிவை போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த பார்த்துட்டு இருக்க மக்கள் உங்களுக்கு என்ன தோணுது, நான் சொல்கிறது சரியா இல்லையா அப்படிங்கிறத கருத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோக்கு நம்முடைய நான் போலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.